மந்த்லி கிராசரிஸ் வாங்க போகும்போது எப்போவுமே நூடுல்ஸும் அதுக்கப்புறம் பாஸ்தாவும் கம்பல்சரி வாங்கிட்டு வந்துடுவோம். மேக்ஸிமம் வந்து மைதா இல்லாமல் வீட் ஃப்ளோரில் பண்ணுற மாதிரி இருக்கும்லங்க, அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவோமா. அப்புறம் எப்போவுமே வந்து எப்படி பண்ணுவோன்னா, pasta அந்த ஸ்கிராம்பிள்டு எக் போட்டு அப்புறம் வெஜ்ஜீஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் ட்ரையாக தான் பண்ணுவோம். எனக்கு ஏதோ அது பிடிக்கிறது இல்லையா, அதனால் இந்த டைம் அவர்கிட்ட whitesauce try பண்ணலாம் இல்லைன்னா ரெட் சாஸ் ட்ரை பண்ணலான்னு கேட்டிருந்தப்போ அவர் whitesauce பண்ணலான்னு சொல்லியிருந்தாரா. சரி, அதுக்காகவே நாங்கள் கொஞ்சம் சீஸும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் பால் எல்லாமே ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு பால் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றணும். பார்த்தா ஊற்ற ஊற்ற பத்தவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 1/4 லிட்டர் அரை லிட்டர் பால் அந்த அளவுக்குமே ஊற்றிருப்போம். ஆனால் கடைசியாக சாப்பிட்டு பார்க்கும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பயுமே வந்து அவரை விட கம்மியாக தான் நான் சாப்பிடுவேன். அன்னைக்குன்னு பார்த்து அவர் அளவுக்கு ஈக்குவலாக நான் பாட்டுக்கு போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த whitesauce pasta பிடிச்சிருச்சு. இப்போல்லாம் ஆப்ஷனே கிடையாதுங்க. pasta வாங்கிட்டு வந்தால் கம்பல்சரி whitesauce pasta தான் பண்ணிடுறது. அவ்வளோதான். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.